அன்பு நேயர்களே வணக்கம். இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பதிவு. அதாவது கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இது கம்பராமாயணத்தில் கிடையாது. அவ்வளவு கஷ்டப்பட்டானா. அப்போ எல்லாம் எப்படின்னா, கடன் யாருக்கிட்டாவது வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க இந்த மாதிரி பதறுவாங்க, எப்படா அடைக்கிறது அப்படின்னுட்டு சொல்லிட்டு. ஆனால் இப்போ எல்லாம் மாறி இருக்குது. இப்போ கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் விஷயங்கள் இருக்குது. பட் இது எப்படியோ கொடுத்துட்டு வரலைன்னு தவிக்கிறதும் சரி, அல்லது வாங்கிட்டு கொடுக்க முடியலையேன்னுட்டு தவிக்கிறதும் சரி, தவிப்பு தவிப்பு தானே. ஆனால் இந்த கடன் என்கிற விஷயத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் கொடுப்பவர்கள் போல கடன் வாங்குபவர்களும் வந்து சில நேரத்தில் வந்து அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும். அவங்கிட்ட வாங்கித்தான்ப்பா நான் ஆர ஆரம்பித்தேன், ஆனால் பாரு ஓஹோன்னுட்டு வந்துட்டேன் அப்படின்னுட்டு சொல்கிற மாதிரி இருக்கணும். எவ்வளோ பேர் கடன் வாங்கி பெரிய ஆளுங்களாக போயிருக்கிறாங்க. அப்போ அது ஏன் அப்படி நடக்குது? இதற்கெல்லாம் கடன் தரும் பொழுது நாம் நம்மை அறியாமலேயே செய்கின்ற சின்ன சின்ன தவறு, இந்த தவறுகள் தான் இது நமக்கு முன்னோர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள், சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கடன் தருவது வாங்குவது இதெல்லாம் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தருவது. அதிக கடன் பெறுவது வாழ்க்கையை சீரழிக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், காப்பி டே சித்தார்த் அப்படின்னுட்டு ஒருத்தவர் இருந்தார். சித்தார்த் அப்படிங்கிறவர் அந்த காஃபி டேங்கிறத பல இட ஊர்களில் ஆரம்பித்தார். ஓஹோன்னுட்டு ஓடிச்சு. அவர் நான் பெரிய அளவில் விரிவு பண்ணுறேன் விரிவு பண்ணுறேன் விரிவு பண்ணுறேன்னுட்டு நினச்சிக்கிட்டு யார்கிட்ட கடன் வாங்கக்கூடாதோ அவங்கக்கிட்ட எல்லாம் கடன் வாங்கி ஒரு கட்டத்தில் அந்த வியாபாரத்தை வளர்த்த முடியாமல் கடன் பெருசாக போயிட்டு ஒன் ஃபைன் மார்னிங் அவர் ஒரு ஆற்றுல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டார். ஏன் சினிமா துறையில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம சந்திரபாபு இருக்கட்டும், இன்னும் பல பேர், கண்ணதாசனாக இருக்கட்டும், பல பேர் கடன் வாங்கிட்டு எப்படி அடைக்கிறது அப்படின்னுட்டு தெரியாமல் தவிச்சு இருக்கிறாங்க. அதனால் கடன் வாங்கும்போதும் சரி, கடன் கொடுக்கும்போதும் சரி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சில முக்கியமானவற்றை வந்து கவனத்திலே நம்ம கொள்ள வேண்டும். முதல்ல நேரம், நாள், கிழமை, அப்புறம் முக்கியமாக வாங்கும்போது எண்ணம். அந்த எண்ணம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு நெருப்பில் ஒரு நெய்யை ஊற்றுனோம்னா அந்த நெய் எப்படி மேல் நோக்கி வளருமோ அந்த மாதிரி இது நம்ம வளர்ச்சிக்காக வாங்கக்கூடியது. இதை வச்சுக்கிட்டு, இதை மூலதனமாக வச்சுக்கிட்டு நம்ம விதை நெல்லை போல நம்ம ஓங்கி வளரணும் அப்படின்னு நினைப்போட கடன் கொடுக்கணும். அதே மாதிரி எண்ணத்தோட கடன் வாங்கணும். சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பணம் கொடுத்து பெரிய அளவில் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னா, அதை வச்சுக்கிட்டு ரொம்ப நல்ல முறையில் இருக்கணும்னு மனசார ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாங்க.
அப்போ சொல்லக்கூடிய வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வந்து கடன் கொடுக்கவோ அல்லது வாங்கவோ செய்யக்கூடாது. இது நமக்கு தெரியும். திடீர்னு வந்துட்டால் என்ன பண்ணுறது? திடீர்னு வர்றதை பற்றி பிரச்சனை கிடையாது. எப்பயுமே ஒரு தேவை என்பது நமக்கு அப்படியே திடீர்னு கரெக்டாக செவ்வாய்க்கிழமையாக வந்து ஆரம்பிக்காது. ஒரு தே பண தேவைங்கிறது அது கொஞ்சம் முன்னாடியே நமக்கு தெரியத்தான் செய்யும். நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட். திடீர்னு ஒரு விபத்து நடந்து போச்சு, ஆஸ்பத்திரியில் சேர்க்குறோம், உடனே பணம் கட்ட சொல்கிறாங்கங்கிற காரணங்கள் வருகின்ற பொழுது மட்டும்தான் இதுக்கு விதிவிலக்கே தவிர, விதி இருந்தால் விதிவிலக்கு இருக்கும் இல்லையா? ஆனால் பெரும்பாலும் நமக்கு பண தேவைகள்ங்கிறது முன்கூட்டியே தெரியும் என்பதனாலே அது இந்த கிழமைக்கு முன்னாலேயே வாங்கி கொள்ள முடியும். காரணம், ஜோதிடத்தின்படி இந்த கிழமையிலே கடன் வாங்கினாலோ கொடுத்தாலோ அந்த பணம் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அதே சமயத்தில் இன்னொரு விசேஷம் இருக்குது. எதுக்கோ கடன் வாங்கியிருப்போம், எதுக்கோ செலவாகும். அப்போ வாங்கின பணம் எதுக்குமே உதவாமல் வீணாக போகிறதுன்னுட்டு இருக்குது. அது ரொம்ப முக்கியம். சரி, இன்னொரு விஷயம் இருக்குது இல்லையா? ஒரு ஆளுக்கு கடன் தர்றோன்னுட்டு மொத்தமாக நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் கடனாக தந்துடக்கூடாது. அப்படி வருகின்ற பொழுது அந்த வார்த்தைங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஒன்று வேண்டாம், ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். எந்த வார்த்தையை கடன் கொடுக்கும்போது நம்ம சொல்லி கொடுக்கக்கூடாது, இதை நல்ல ஜாபத்தில் வச்சுக்கணும். என்எஸ் கிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும். என்எஸ் கிருஷ்ணன் ஒரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிப்பு மேதை, கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சார் நிறைய. அதை மாதிரி தான தர்மங்களெல்லாம் நிறைய பண்ணார். ஆனால் ஒரு சின்னதாக ஒரு தவறு பண்ணுறார். அந்த தவறு ஏன் இங்கே நம்ம சொல்கிறோம்னு சொன்னால், இதுதான் அமைப்பு. இந்த அமைப்பு தெரிஞ்சுக்கிட்டால் நாமளே எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். தங்கவேலு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததாக சொன்ன விஷயம் இது, அவரே பதிவு செஞ்ச விஷயம். அதனால் நானாக இது சொல்கிறது கிடையாது. அவர் என்ன சொல்கிறார், எனக்கு ரொம்ப பண கஷ்டமாக இருந்தது ஒரு நாள். அப்போ நான் யார் யார்கிட்டே கேட்டு பார்த்தேன், ஒன்றுமே வரல. அப்போ ரொம்ப போராடிக்கிட்டு இருந்த ஒரு நேரம். அப்போ என்எஸ் கிருஷ்ணன் கிட்ட போயிட்டு, அண்ணா ஏதாவது கொஞ்சம் பண உதவி பண்ணுங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னுட்டு என்னுடைய சிரமத்தை எல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து அந்த க உடனே கையில் பணம், அவருடைய பாக்கெட்டில் இருந்த பணத்தை அப்படியே மொத்தமாக எடுத்தார். எடுத்து என்கிட்ட தந்திருக்கலாம், இதை வச்சுக்கிட்டு நீ நல்ல முறையில் இருப்பா அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் அவர் என்னமோ தெரியல, ஒரு ஆர்வத்தினாலேயே என்னமோ தெரியல, ஒரு வார்த்தையை சொன்னார் பாருங்க. இதை பாரு தங்கவேலு, என்கிட்ட இருக்கிற லட்சுமி எல்லாத்தையும் எடுத்து நான் உன்கிட்ட தந்துடுறேன். எப்படி சொன்னார்? என்கிட்ட இருக்கிற லட்சுமி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உன்கிட்ட தந்துடுறேன் அப்படின்னுட்டு ஏன் சொன்னாருன்ட்டே தெரியல. ஆனால் நான் அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த அற அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் இவற்றை நான் வந்து இப்போ யோசனை பண்ணி பார்க்குறேன். அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து பெரிய அளவில் இடர்பாடுகள் ஏற்பட்டது. பணத்துக்காக நிறைய அலைஞ்சார். கோர்ட்டு கேஸுன்னுட்டு இருக்கிற பணமெல்லாம் கரைஞ்சி போய் பட வாய்ப்புகளும் குறைந்து போய் அவர் கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டமான ஒரு நிலவரத்துக்கு வந்துட்டார். ஆனால் அவர் சொன்னார் இல்லையா ஒரு வார்த்தை, என்கிட்ட இருக்கிற லட்சுமியெல்லாம் உங்ககிட்ட தந்துடுறேன்னுட்டு. அதை வாங்கினதுலேருந்து எனக்கு நிறைய படங்கள் வந்து நான் வசதியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு அது தெரியல. ஆனால் அவர் சொன்ன வார்த்தை இப்போயும் உறுத்தலாக இருக்குது. ஏன் அந்த மாதிரி அவர் சொல்லி எனக்கு கொடுத்தாரு?
என்கிட்ட இருக்கிற லட்சுமியெல்லாம் கொஞ்சம் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, மொத்தமாக சட்டப்பையிலேருந்து எடுத்து என்கிட்ட இருக்கிற லட்சுமியெல்லாம் உன்கிட்ட கொடுத்துட்றேன்னு சொன்னதுனால அப்படி ஆயிருக்குமோ? அப்போ நீ என்னை வச்சுக்க விரும்பலைன்னுட்டு மகாலட்சுமியே வந்து என்கிட்ட வந்துட்டாளோ அவர்கிட்ட இருந்து அப்படின்னுட்டு எனக்கு தோணுது. அப்படி அவர் சொன்னதா சோ ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறது, இந்த கடன் கொடுக்கும் பொழுது கடன் வாங்கும் பொழுது சில விதிகளை எல்லாம் பின்பற்றுங்கள். ராகு காலம், யமகண்டம், குளிகை, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிறது கடன் வளரும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள், நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள், ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.